சக்தி வாய்ந்த நுண்ணோக்கியாலும் ஆத்மாவை காண முடியாது. மஞ்சள் வட்டம் எனவே அவன் பார்வைக்கு புலப்படாதவன் என்று அழைக்கப்படுகிறான். மஞ்சள் வட்டம் ஆத்மா இருப்பதை ஸ்ருதி எனப்படும் வேத அறிவின் வாயிலாக அன்றி பரிசோதனை மூலமாக எவராலும் நிரூபிக்க முடியாது. மஞ்சள் வட்டம் ஆத்மா இருப்பது அனுபவத்தால் உணரப்பட்டாலும் கூட அதை புரிந்து கொள்ள வேறு வழி இல்லை. அதனால் வேத உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மஞ்சள் வட்டம் தாயின் அதிகாரத்தின் அடிப்படையில் தந்தை இருப்பதை எவராலும் மறுக்க முடியாது. மஞ்சள் வட்டம் தாயின் அத்தாட்சியைத் தவிர தந்தை யார் என்பதை தெரிந்து கொள்ள வேறு வழி இல்லை. மஞ்சள் வட்டம் அதுபோல ஆத்மாவை புரிந்து கொள்ள வேதங்களை கற்பதைத் தவிர வேறு வழி கிடையாது. மஞ்சள் வட்டம் வேறுவிதமாக கூறினால் ஆத்மா மனிதனின் ஆராய்ச்சி அறிவிற்கு எட்டாததாகும். மஞ்சள் வட்டம் உடல் மாற்றமடைவதைப் போல ஆத்மா மாற்றமடைவது இல்லை. மஞ்சள் வட்டம் பரமாத்மா எல்லையற்றவர், ஜீவாத்மாவோ எல்லைக்கு உட்பட்டவன். மஞ்சள் வட்டம் ஆத்மாவை பற்றிய கருத்துக்களை ஆணித்தரமாக உறுதிப்படுத்துவதற்காக இக்கொள்கை வேதங்களில் வெவ்வேறு விதத்தில் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டுள்ளது. மஞ்சள் வட்டம் ஒரு விஷயத்தை தவறின்றி தெளிவாக புரிந்து கொள்வதற்காக அதனை மீண்டும் மீண்டும் உரைப்பது அவசியமாகிறது. மஞ்சள் வட்டம்.